கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு அதிகாரம் 4. இயேசு ஆவியானவரால் எங்கே கொண்டு போகப்பட்டார்? வனாந்தரம். இயேசு எத்தனை நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார்? 40 நாள். 40 நாட்கள் முடிந்த பின் இயேசுவுக்கு உண்டானது என்ன? பசி. பிசாசு இயேசுவிடம் எவைகளை அப்பமாக்கச் சொன்னான்? கல்லுகளை. மனுஷன் அப்பத்தினால் அன்றி எதினால் பிழைப்பான்? தேவனுடைய வார்த்தைகள். உலகத்தின் சகல ராஜ்யங்களும் யாருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது? பிசாசுக்கு. இயேசு தன்னை பணிந்தால் எவைகளை தருவதாக பிசாசு கூறினான்? உலகத்தின் அதிகாரம், மகிமை. யார் ஒருவருக்கே ஆராதனை செய்ய வேண்டும்? தேவனாகிய கர்த்தர். இயேசுவை எதின்மேல் நிறுத்தி அதிலிருந்து தாழ குதிக்க பிசாசு கூறினான்? தேவாலயத்தில் உட்பரிகை. யாரை பரீட்சை பார்க்க கூடாது? தேவனாகிய கர்த்தரை. யாருடைய கீர்த்தி கலிலேயா சுற்றியுள்ள தேசத்தில் பரவியது? இயேசுவின் கீர்த்தி. நாசரேத் ஜெபாலயத்தில் வாசிக்கும்படி எந்த தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இயேசுவிடம் கொடுக்கப்பட்டது? ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம். தீர்க்கதரிசி ஒருவனும் எங்கே அங்கீகரிக்கப்பட மாட்டான்? தன் ஊரில். எலியாவின் நாட்களில் எவ்வளவு நாள் வானம் அடைப்பட்டது? 3 வருஷம் 6 மாதம். தேசத்தில் பஞ்சம் உண்டான போது இருந்தவர்கள் யார்? அநேகம் விதவைகள். எலிசா காலத்தில் யாருக்குள் அநேகம் குஷ்டரோகிகள் இருந்தனர்? இஸ்ரவேலர்களுக்குள். இஸ்ரவேல் குஷ்டரோகிகளில் சுகமாக்கப்பட்ட ஒருவன் யார்? நாகமான். இயேசுவை எதின் சிகரத்தில் இருந்து தள்ளிவிட போனார்கள்? செங்குத்தான மலை. எந்த தேசத்தார் இயேசுவின் அதிகாரமுள்ள போதகத்தால் ஆச்சரியப்பட்டார்கள்? கலிலேயா தேசத்தார். நீர் தேவனுடைய பரிசுத்தர் சத்தமிட்டவன் யார்? அசுத்த ஆவி பிடித்திருந்த மனுஷன். சீமோனின் வீட்டில் ஜுரமாய் கிடந்தவள் யார்? சீமோனின் மாமி. சீமோனின் மாமிக்கு இயேசு கட்டளையிட்டவுடன் நீங்கியது என்ன? ஜுரம். சூரியன் அஸ்தமான போது யாரை இயேசுவிடம் கொண்டு வந்தனர்? வியாதியஸ்தர்களை. நீர் தேவனுடைய குமாரனுடைய கிறிஸ்து சத்தமிட்டவை எவை? பிசாசுகள். இயேசுவை கிறிஸ்து என்று அறிந்திருந்தவை எவை? பிசாசுகள்.